கருணா விவகாரம் பற்றி உண்மைகள் என்கின்ற இந்த பெட்டகத் தொடரில் விரிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். ஈழத்தமிழருடைய போராட்ட வரலாற்றில் மிக முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தியதும், தமிழில் துரோகம் என்ற வார்த்தைக்கு மிக காத்திரமாக திகழ்ந்ததும், தமிழர் வரலாற்றில் இனி இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெறவே கூடாது என்று ஒவ்வொரு தமிழனும் மனம் வெதும்பி தவிக்கின்றதுமான கருணா விவகாரம் பற்றிய ஆழமான பார்வையை இந்த நிகழ்ச்சி சுமந்து வர இருக்கின்றது. இன்றைய நிகழ்ச்சிக்குள் நுழைவதற்கு முன்னதாக கடந்த உண்மைகள் நிகழ்ச்சி தொடர்பாக கருணா குழுவினால் இயக்கப்பட்டு வருகின்ற கிழக்கின் வெளிச்சம் என்கின்ற பெயரிலான ஒரு சமூக ஊடகத்தின் பதிவை பார்த்து விடுவது நல்லது என்று நினைக்கின்றேன். வரலாற்றில் மறைக்கப்பட்ட கருப்பு பக்கங்கள் என்று ஆரம்பித்த அந்த சமூக ஊடகப் பதிவில் என்னை திட்டி தீர்த்துவிட்டு புலிகளால் படுகொலை செய்யப்பட்டவர்கள் என்று ஒரு சிலரது பெயர்களை பதிவிட்டிருந்தார்கள். அதில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் மௌனகுருசாமி தனது வீட்டில் பூஜை அறையில் வைத்து சாமி கும்பிடும் போது பாசிச புலிகளால் கொல்லப்பட்டது உங்களுக்கு நினைவில் இல்லையா என்று என்னிடம் கேள்வி வேறு எழுப்பியிருந்தார்கள். இதில் வேடிக்கை என்னவென்றால், மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் மௌனகுருசாமி இப்பொழுதும் உயிருடன் இருக்கின்றார் என்பதுதான். பிரித்தானியாவில் தனது மகளுடன் தற்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மௌனகுருசாமியைத்தான் அந்த பதவியில் இறந்துவிட்டதாக கருணா குழுவினர் குறிப்பிட்டிருந்தார்கள். அடுத்தது கிழக்கின் வெளிச்சம் என்கின்ற கருணா குழுவின் அந்த முகப்புத்தக பதிவில் மௌனகுருசாமி பூஜை அறையில் வைத்து சாமி கும்பிட்டுக் கொண்டிருக்கும் போது படுகொலை செய்யப்பட்டார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுவும் உண்மைக்கு புறம்பான செய்தி. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி மௌனகுருசாமி தனது வாகனத்தில் கொழும்பை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்த போது மட்டக்களப்பு பிள்ளையார் அடியில் வைத்து சுடப்பட்டார் என்பதுதான் உண்மை. காயங்களுடன் தப்பித்து மட்டக்களப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பெற்று குணமாகி மீண்டும் நீண்ட காலம் அரச பணியாற்றி தற்பொழுது பிரித்தானியாவில் வசித்து வருகின்றார் என்பதுதான் உண்மை.
மட்டக்களப்பில் கருணா குழுவினர் எப்படி அடுத்த தலைமுறையினர் மனங்களில் பொய்களை விதைத்து வன்மங்களை வளர்க்க முற்படுகின்றார்கள் என்பதற்கு ஒரு சிறிய உதாரணம்தான் இந்த பதிவு. கருணாவும் கருணா குழுவும் கிழக்கில் தற்பொழுது மேற்கொண்டு வருவது இதனைத்தான். பொய்கள், புனைகதைகள், வரலாற்று திரிபுகள் கிழக்கு வாழ் தமிழ் இளைஞர்கள் மனங்களில் இவைகளை விதைத்து பிரதேசவாத அரசியலை முன்னெடுப்பது, தமிழர் தாயகத்தை சிதைப்பது, இவைகள்தான் கருணாவும் கருணா குழுவும் தற்பொழுது கிழக்கில் மேற்கொண்டு வருகின்ற அரசியல். தமிழ் இளைஞர்களின் ஒப்பற்ற அர்ப்பணிப்புகளையும் தியாகங்களையும் களங்கப்படுத்துவதுதான் அவர்களது முழுநேர பணி. ஒரு காலத்தில் தமிழ் இனம் ஒற்றுமையாகவும் கூர்மமாகவும் நின்று பல எதிரிகளுக்கு எதிராக போர் புரிந்தார்கள் என்கின்ற வரலாற்று பதிவை சிதைத்து விடுவது கருணாவினதும் கருணா குழுவினதும் ஒரே குறிக்கோள் இதுவாகத்தான் இருந்து வருகின்றது. கருணா விவகாரத்தில் நடந்த உண்மையான சம்பவங்களை இந்த நிகழ்ச்சியில் நாம் சாட்சியங்களுடன் பதிவு செய்ய முனைவதற்கு இதுதான் காரணம். சரி, இனி இன்றைய நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வெருகல் சம்பவம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் மற்றும் பத்தாம் திகதிகளில் உண்மையிலேயே வெருகலில் என்ன நடந்தது என்பது பற்றித்தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் கொஞ்சம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வெருகலில் நாங்கள் நேரில் கண்ட கேட்ட எங்களுடைய சாட்சிகளை இன்றைய நாளில் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றோம். அதற்கு முன்னதாக வெருகல் சம்பவம் பற்றி அண்மையில் கருணா என்ன கூறியிருந்தார் என்பதை கேளுங்கள்.
கருத்து முரண்பாடு காரணமாக அந்த பிளவு ஏற்பட்டிருந்தது. ஆகவே நாங்கள் அன்று யுத்தத்திலே இருந்து ஒதுங்கி இருந்தோம். ஒதுங்கி இருந்து நாங்கள் எங்களுடைய தளபதிகளுடன் உரையாடி மோதலில் ஈடுபடாமல், அதாவது பன்னியிலே இருந்த புலிகள் சாரணிலே வந்தார்கள் தாக்குவதற்காக, மோதலில் ஈடுபட தவிர்த்து நாங்கள் எங்கள் போராளிகளை நிராயுத பாணிகளாக ஆக்கியிருந்தோம். வீடு ஆயுதங்களை ஒப்படைத்து விட்டு வீடுகளுக்கு செல்லும்படி கேட்டிருந்தோம். அந்த வேளையிலே வன்னியில் இருந்து வந்த புலிகள் மிகவும் கொடூரமான முறையில் பல கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட போராளிகளை சுட்டு கொலை செய்தார்கள்.
வெருகல் என்பது மட்டக்களப்பு மாவட்டத்திற்கும் திருகோணமலை மாவட்டத்திற்கும் இடையில் இருக்கின்ற வெருகலாற்றின் தெற்கே உள்ள ஒரு பிரதேசம். மட்டக்களப்பு நகரில் இருந்து வடக்காக அறுபத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு பிரதேசம். மோதலில் ஈடுபடுவதை தவிர்த்து தமது போராளிகளை நிராயுதபாணிகளாக மாற்றியிருந்ததாக கருணா தனது உரையில் கூறுகின்றார். அந்த பிரதேசத்தில் அந்த காலத்தில் இருந்த மக்களுக்கு நன்றாக தெரியும் கருணா கூறுவது எத்தனை கொடிய பொய் என்பது.
வெருகலின் இக்கரையில் நூற்றுக்கணக்கான போராளிகளை ஆயுதங்கள் சகிதமாக குவித்திருந்தார் கருணா. முறிஞ்சான் மாமா தலைமையில் ஜான்சன் மோட்டார் படையணியை ஏராளமான மோட்டார்களுடன் பால்ச்சேனை என்கின்ற இடத்திலும் கட்டுமுறிவு என்கின்ற இடத்திலும் நிலைநிறுத்தி வைத்திருந்தார். கருணா தரப்பில் அப்பொழுது இருந்த அன்பரசி படையணி, விசாலகன் படையணி என்று முழு படையணிகள் அங்கு குவிக்கப்பட்டிருந்தன. கருணாவின் மூத்த சகோதரரும் லெப்டினன்ட் கேர்னல் தர தளபதியுமான ரெஜி வெருகல் சண்டைகளுக்கான கட்டளை தளபதியாக அங்கு நின்று கொண்டிருந்தார். வன்னியில் இருந்து வருகின்ற புலிகளுக்கு எதிராக தாக்குதல் நடாத்தி அவர்களை அழிப்பதற்காக முழுமையாக ஆயுதம் தரித்து கருணா தரப்பு போராளிகள் அங்கு நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த பிரதேச மக்களுக்கும் எங்களைப் போன்று அந்த காலகட்டத்தில் அங்கு ஊடகப் பணியாற்றிக் கொண்டிருந்த ஊடகவியலாளர்களுக்கும் இரண்டு தரப்பு போராளிகளுக்கும் நன்றாக தெரிந்த ஒரு விடயம் இது. அடுத்ததாக வன்னியில் இருந்து வந்த போராளிகள் கருணா தரப்பில் இருந்த ஐநூறு பேர் வரையிலான போராளிகளை கொலை செய்ததாக கருணா தனது உரையில் கூறியிருந்தார் அல்லவா? அப்படியானால் வெருகலில் ஐநூறிற்கும் அதிகமான போராளிகளை கருணா நிறுத்தியிருந்ததை அவர் ஒப்புக்கொள்ளுகின்றார். சண்டையை தவிர்ப்பதற்கு உண்மையிலேயே கருணா விரும்பியிருந்தால் எங்கோ திருகோணமலை எல்லையில் இருக்கின்ற வெருகலில் இதற்காக ஐநூறிற்கும் அதிகமான போராளிகளை கருணா நிறுத்தியிருந்தார். மட்டக்களப்பில் இருந்து அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற வெருகலுக்கு இதற்காக ஐநூறுக்கும் அதிகமான போராளிகளை அனுப்பியிருந்தார். இதற்காக ஆயுதங்கள் தரித்து அவர்களை அங்கு அணிவகுக்க வைத்திருந்தார். இதற்காக கனரக மோட்டார் எறிகணைகளை வெருகல் பிரதேசத்துக்கு நகர்த்தியிருந்தார். உண்மையிலேயே வெருகல் பிரதேசத்தில் அன்றைய தினம் என்ன நடந்தது? கருணா கூறுவது போல அங்கு ஐநூறு கருணா தரப்பு போராளிகள் கொல்லப்பட்டார்கள் என்பது உண்மைதானா? இந்த விடயம் பற்றித்தான் இன்றைய நிகழ்ச்சியில் விரிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். கருணா விவகாரத்தின் காலப்பகுதியில் கிழக்கில் செயற்பட்ட அங்கு நடைபெற்ற பல சம்பவங்களை பதிவு செய்த ஊடகவியலாளன் என்கின்ற ரீதியில் ஒரு வரலாற்று சம்பவம் ஆட்சியாளர்களின் சுயநல தேவைகளுக்காக எப்படி எப்படியெல்லாம் திரிவுபடுத்தப்படுகின்றது என்பதை உலகின் பார்வைக்கு கொண்டு வர வேண்டிய கடமை எனக்கு இருக்கின்றது. வெருகல் நடவடிக்கையின் பங்காளிகளாக நாங்கள் இல்லாவிட்டாலும் சாட்சிகளாக நாங்கள் ஊடகவியலாளர்கள் அங்கிருந்தோம். வெருகல் மீட்பு நடவடிக்கை முடிவுற்று மறுதினம் நாங்கள் வெருகல் பிரதேசத்திற்கு சென்றிருந்தோம்.
மூத்த ஊடகவியலாளரும் இலங்கை தமிழ் ஊடகவியலாளர் சங்கத்தின் தலைவராக அப்பொழுது செயற்பட்டவருமான இரா துரைரட்னம், தற்பொழுது மட்டக்களப்பை மையப்படுத்தி வெளிவந்து கொண்டிருக்கின்ற முனைப்பு என்கின்ற ஊடகத்தின் பிரதம ஆசிரியர் வேதநாயகம், மட்டக்களப்பை மையப்படுத்தி தற்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கின்ற மின்னல் டுவெண்டி ஃபோர் என்கின்ற செய்தி ஊடகத்தின் ஸ்தாபக ஆசிரியர் சந்திர பிரகாஷ் போன்றவர்களுடன் நானும் சென்றிருந்தேன். பின்னாட்களில் கருணா குழுவினரால் படுகொலை செய்யப்பட்ட ஐயாத்துரை நடேசன், பிபிசியின் மட்டக்களப்பு செய்தியாளர் இரா உதயகுமார் போன்றவர்களும் தனியாக அங்கு வந்திருந்தார்கள். வழி நெடுகிலும் இருந்த விடுதலை புலிகளின் காவல் அரண்கள், காடுகளுக்குள் இருந்து திடீர் திடீரென்று தோன்றிய விடுதலை புலிகளின் அணிகள், அவர்களின் கடுமையான விசாரணைகளை கடந்து வெருகல் பிரதேசத்திற்கு சென்று சம்பவங்களை பதிவு செய்தோம். நாங்கள் அங்கு நேரில் கண்டு பதிவு செய்த சம்பவங்கள், நாங்கள் ஒலிப்பதிவு செய்த சாட்சிகள் உலகம் முழுவதிலும் உள்ள ஊடகங்களில் அந்த நேரத்தில் வெளிவந்து மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தன. அங்கு நாங்கள் நேரில் கண்ட கேட்ட சம்பவங்களைத்தான் அப்படியே இங்கு பதிவு செய்கின்றேன். வெருகல் தாக்குதலை வெருகல் சம்பவம் என்கின்ற பெயரில் அழைக்கும்படியும் குறிப்பிடும்படியும் தலைவர் பணித்துள்ளதாக மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட அரசியல் துறை பொறுப்பாளர் கௌசல்யன் எனக்கு வழங்கிய செவ்வியில் தெரிவித்திருந்தார். அங்கு நாங்கள் சந்தித்த கௌசல்யன், மட்டக்களப்பு நகர அரசியல் துறை பொறுப்பாளர் குயிலின்பன், தளபதி ரமேஷ், தளபதி பானு போன்றவர்கள் கருணா ஆடிவிட்டுச் சென்ற கோமாளி கூத்துகன்றே கருணாவின் பிரிவு விவகாரம் நடைபெற்ற அந்த நாற்பத்தி ஒரு நாள் சம்பவத்தை குறிப்பிட்டார்கள். கருணா தரப்பில் நின்ற நூற்றுக்கணக்கான பெண் போராளிகள் சர்வதேச செஞ்சிலுவைச் சங்கத்தின் முன்னிலையில் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டார்கள். செஞ்சிலுவை சங்கத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்ட போராளிகள் பேருந்துகள், பிக்கப் வாகனங்களில் ஏற்றப்பட்டு கொண்டு செல்லப்பட்டார்கள். வெருகல் சம்பவத்தில் எட்டு கருணாதரப்பு போராளிகள் கொல்லப்பட்டதாக ஆரம்பத்தில் எங்களுக்கு அறிவிக்கப்பட்டது. ஆனால் உண்மையில் கருணாதரப்பில் நின்ற முப்பத்தி மூன்று போராளிகள் கொல்லப்பட்டார்கள் என்பதும் தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் தலைவரிடம் நேரடியாக வேண்டுகோள் முன்வைத்ததைத் தொடர்ந்து இரண்டு பொறுப்பாளர்கள் தவிர மிகுதி முப்பத்தி ஒரு போராளிகள் மாவீரர் பட்டியலில் இணைக்கப்பட்டார்கள் என்பதும் பின்னாட்களில் எங்களுக்கு தெரிய வந்தது. கருணா தரப்பில் நின்று போராடி பின்னர் விடுதலை புலிகளால் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்ட பல போராளிகளை நாங்கள் செவ்வி கண்டிருந்தோம். வன்னியில் இருந்து வந்த விடுதலை புலிகளுக்கு எதிராக தாங்கள் சண்டையிட்டதாக அவர்கள் தெரிவித்தார்கள். தங்களை சுற்றி வளைத்திருந்த விடுதலை புலி அணிகள் மெகாபோன்களில் தங்களை சரணடையும்படி கூறியதைத் தொடர்ந்து தாங்கள் சரணடைந்ததாகவும் தங்களை அண்ணாக்கள் கண்ணியமாக நடத்தியதாகவும் அவர்கள் எங்களிடம் தெரிவித்திருந்தார்கள்.
வெருகல், கதிரவெளி, வாகரை பிரதேசவாசிகளையும் செவி கண்டிருந்தோம். யாருமே இது போன்ற தற்பொழுது கருணா குழுவினரால் சொல்லப்படுவது போன்ற சம்பவங்கள் இடம்பெற்றதாக எங்களிடம் கூறவே இல்லை. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கருணாவினால் உருவாக்கப்பட்ட டிஎம்விபி கட்சி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் கிழக்கு மாகாண சபையின் சகல அதிகாரங்களுடன் குலோச்சிக் கொண்டிருந்தது. கருணா மகிந்த அரசாங்கத்தில் அதியுச்ச அதிகாரத்தில் இருந்து வந்தார். இற்றை வரைக்கும் கிழக்கில் அலுவலகங்கள் வைத்து அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்ற இவர்கள் வெருகலில் அப்படி ஒரு மோசமான சம்பவம் நடைபெற்றிருந்தால் ஏன் பாதிக்கப்பட்ட போராளிகளின் பெயர் பட்டியலை இதுவரை வெளியிடவில்லை? ஏன் இதுவரை வெருகல் சம்பவம் தொடர்பான எந்தவித ஆதாரங்களையும் அவர்கள் திரட்டவில்லை? அந்த சண்டையில் இரு தரப்புகளிலும் கலந்து கொண்ட எத்தனையோ போராளிகள் இன்றைக்கும் வாழும் சாட்சிகளாக அந்த மண்ணில் இருக்கின்றார்கள். ஏன் அவர்களிடம் கருணா ஆதாரங்களை தேடவில்லை? வெருகல் சம்பவத்தில் கொல்லப்பட்ட போராளிகளின் உடல்களை அகற்றிய தற்பொழுது சுவிட்சர்லாந்தில் வசித்து வருகின்ற அரச சார்பற்ற நிறுவன ஊழியரிடம் பேசுகின்ற போது தொலைவில் இருந்து சுடப்பட்ட காயங்களே அனைத்து போராளிகளின் உடல்களிலும் காணப்பட்டதாக அவர் தெரிவிக்கின்றார். கொல்லப்பட்டவர்களில் ஒருவருடைய உடலில் கூட அருகில் இருந்து பாயிண்ட் பிளாங்கில் சுடப்பட்ட காயங்களைத்தான் காணவில்லை என்றும் அவர் உறுதிப்படுத்தியிருந்தார். இப்பொழுது கூட கருணாவிடம் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றேன். வெருகல் சம்பவம் வெருகல் சம்பவம் என்று அடிக்கடி கூறி அரசியல் செய்து வருகின்ற நீங்கள் வெருகலில் கொல்லப்பட்டதாக நீங்கள் கூறுகின்ற ஐநூறு போராளிகளின் பெயர்களை முழு விவரத்துடன் முடியுமானால் வெளியிடுங்கள். உங்களிடம்தான் அனைத்து வசதிகளும் இருக்கின்றனவே. அரசியல் பலம், பணபலம், அதிகார பலம் எல்லாமே இருக்கின்றனவே. முடியுமானால் வெருகல் சம்பவத்தில் கொல்லப்பட்ட மாவீரர் பட்டியலில் சேர்க்கப்படாத பெயர்களை முழு விவரங்களுடன் வெளியிடுங்கள். அப்படி நீங்கள் செய்வீர்களானால் நீங்கள் கூறியது போல பிழையான தகவல்களை திரித்து வழங்கிய ஊடகவியலாளர் என்கின்ற உங்களது கூற்றை நான் முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளுகின்றேன். வெருகல் சம்பவம் என்கின்ற அந்த சண்டையில் உண்மையிலேயே என்ன நடந்தது? கருணா அங்கு நிறுத்தியிருந்த பெரும் படை எப்படி அங்கு முறியடிக்கப்பட்டது? அங்கு மேற்கொள்ளப்பட்ட போர் வியூகங்கள் என்ன? தாக்குதல் உத்தரவுகளுடன் கருணாவினால் வெருகலில் நிறுத்தப்பட்ட சில பொறுப்பாளர்கள் எப்படி தமது தேசிய கடமைகளை நிறைவேற்றினார்கள்? இதுபோன்ற பல விடயங்களை இந்த தொடரில் விரிவாக நாம் மீட்டு பார்க்க இருக்கின்றோம்.
கருணா புலிகள் அமைப்பின் கிழக்கு தளபதியாக இருந்த காலத்திலேயே எப்படி ஸ்ரீலங்கா இராணுவத்துடன் தொடர்புகளை பேணினார் என்பதையும், யார் யார் ஊடாக அந்த தொடர்புகளை பேணினார் என்பதையும் முதல் தர ஆதாரங்களுடன் இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்க இருக்கின்றோம். பல அதிர்ச்சிகரமான சாட்சிகளை சுமந்து வருகின்றது உண்மைகள் என்கின்ற இந்த பெட்டகத் தொடர். நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முன்னதாக ஒலிப்பதிவு ஒன்றின் சிறு பகுதியை இந்த நிகழ்ச்சியில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். கருணாகுழு மட்டக்களப்பில் செய்த படுகொலைகளை நேரில் கண்ட ஒரு கருணாகுழு உறுப்பினரின் சாட்சி இது.
மெயின் இருந்த ஆபீஸ்ல இது உள்ளுக்கு இருந்தது. ஆபீஸுக்கு ஆப்போசிட்டா ஜனாதிபதி வீதி இருக்கு. அதுல போக்குல இன்னொரு ஆபீஸ் வேணும். ஆபீஸ்ல மாமரத்துக்குள்ளதான் வச்சு அடிச்சிட்டு ஒரு அடி தான் அடிச்சவன் தலையில பின்பக்கம் அட்டி வச்சிருந்த அந்த பொடி எனக்கு பின்னால கையில வெட்டி வைத்தேன். புயல வேண்ட பொடியன், புதுக்குடியிருப்பு பொடியன், அதை சரியா சொல்றேன், புதுக்குடியிருப்பு பொடியன், புயல வேண்ட பொடியன். அவனை பின்னுக்கு அடிச்சோடனே ஸ்போர்ட் சரியா அவருக்கு சொல்லிட்டு வந்துட்டான். அந்த இடத்துல என்ன நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. இவரால் நாங்க இறக்கப்பட்டு உங்களுக்கு சொல்லல, இறக்கப்பட்டு நாங்க எதையும் தடுக்க இயலாது. தடுத்தா அடுத்த இடம் நாங்க நோட்டா இருப்போம். என்ன காரணத்துக்கு அவன் தடுக்கான், இவன் என்ன செய்ய போறான். இதுல எங்க எங்களுக்கும் அவன் என்ன கூட இருக்கிறவனே கொள்வாங்க, விலகிட்டாங்க. அப்படித்தான் நான் அனுபவிச்சேன். கூட இருக்கிறவனே கொள்வாங்க. அப்படி அன்னில தான் நடந்து கொண்டிருந்தது. அப்ப அடிச்சு அந்த பொடியை நான் அவளுக்கு நான் சொல்லி கொண்டு வந்துட்டா கிளியவனி. அப்ப நானும் இங்கே வந்துட்டேன். நான் இங்கே மெயினா இருந்தேன் நான் ஆபீஸ். கொலை சம்பவங்களை நான் கூடுதல் அனுபவிச்சது பற்று தான் கூடுதலா. கிராங்குளத்துல இருக்கிற கிருவான் ஒரு ஆள் இருக்கிறாரு. நாலு சகோதரங்கள், அதுல கடைசி சகோதரன் ஒரு ஆள். அவரையும் இப்படிதான் அடிச்சுட்டு களஞ்சிர ஆபீஸ் வச்சு அடிச்சுட்டு அது ஆபீஸுக்குள்ளே காட்டு விட்டுட்டாங்க. அது ஒரு அப்பாவி மனுஷன் உண்டு. அந்த அவங்க சொல்லிக் கொடுப்பாங்கன்ற பயத்துல ஆளை போய் உடனே கூட்டிட்டு வந்து அந்த உண்மையிலே அந்த பேசிக்கா மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு ஆள். அவங்க ஃபேமிலி அவங்க ஃபேமிலிக்கு அது ஊருக்கே தெரியும் கிராங்குளத்துக்கு. அப்படி இருந்தாலும் இப்படி ஒரு கோப கோபதாபத்தில் அடிச்சு கொடுத்தான். வீரா அந்த வீரான்ற கொடி அடிச்சுட்டு அவர் ஸ்பாட் அவுட் அவடுத்து. அங்க நான் நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. கொலைகள்ன்றது டிஎம்இபிக்கு அது சர்வ சாதாரணமான. எங்க நான் பண்றதுல சாணக்கி என்ற இப்ப ஆபீஸ் இருக்கு தெரியுமா களுவாஞ்சிக்குடியில. ஓ அதுக்கு முன்னாடி அஞ்சனா அஞ்சனா கிளினிக் என்று இருக்கு. கிளினிக் சென்டர் ஒன்று இப்ப நடந்து கொண்டு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அது. அந்த ஆபீஸ் ஹாஸ்பிட்டல்லாம் ஆரம்பத்துல எங்க ஆபீஸ் எதுங்கிறது பெரிய வீடு ஒட்டது. அந்த வீட்டுல அந்த வீட்டுல அந்த கொடி இருக்கு நான் சொல்றது. மற்றது இன்னொன்று மற்றது இன்னொன்று ஓந்தாச்சி மேல சாரி மகளூர் அண்ணன் அது அவரு ஓந்தாச்சி மேல பாலம் இருக்கு. பாலத்தை வச்சு விட்டாங்க. அப்ப அந்த பொடியன ஒரு சும்மா ஒரு மாதிரி இந்த பைக்ல போய் கொண்டு வந்தவன் ஏதோ ஒரு கோபம் அவங்க மனசுல இருந்திருக்கேன் நினைக்கிறோம். அந்த பொடியனோட விட்டுட்டாங்க. அந்த ஸ்போர்ட்டே சரி ஓந்தாச்சி பாலத்தடியில வச்ச பொடியை செத்துட்டான். செத்த உடனே ஓடி வந்தாச்சு. வந்துட்டு பிளேம் பண்ணி கொண்டு இருக்கா என்ன செய்யறது, பொடி அப்படியே ரிலீஸ் பண்ணி விடுறதா சுட்ட மாதிரியே திரும்ப இதை எடுத்து வேற எங்கேயும் டிஸ்போஸ் பண்ணுவோமான்ற ஒரு பிளேன் ஒன்று போய் கொண்டிருக்கு. எல்லாரும் காய்ச்சி கொண்டு இருக்கோம்.
அதிர்ச்சிகரமான பல உண்மைகளுடன் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.